அமெரிக்காவில் கொடூரம். இரவில் சாலையில் பெண்ணை தாக்கி காருக்கு பின்னால் இழுத்து பலாத்காரம். ஜப்பானில் நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 5ஆக பதிவு. பலஸ்தீனத்துக்கு கிடைத்த பாரிய வெற்றி. அதிரடியாக கலைக்கப்பட்ட குவைத் நாடாளுமன்றம். இந்தியாவுக்கு சவால் விடும் சீன போர்க்கப்பல் பசிபிக் கடற்பரப்பில் புதிய நகர்வு. சுவிஸில் உலக அமைதிக்கான உச்சி மாநாடு கனேடிய பிரதமர் தெரிவிப்பு. பிரேசிலில் கனமழை, பல மணி நேரம் கட்டிட மேற்கூரை மேல் தவித்தபடி நின்ற குதிரை. இளவரசி கேட்டின் உடல்நிலை தொடர்பில் இளவரசர் வில்லியம் விளக்கம். ரஷ்யா மீது உக்ரைன் ஏவுகணை தாக்குதல், எண்ணெய் ஆலை தீப்பிடித்து 3 பேர் பலி. ஜப்பானில் நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 5ஆக பதிவு. ஜப்பான் நாட்டின் ஹொக்கைடோ பகுதியில் இன்று காலை திடீரென பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. ஹொக்கைடோவில் 32.2 கிலோமீட்டர் ஆழத்தில் இன்று காலை 6:17 மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் 5ஆக பதிவான இந்த பூகம்பத்தால் ஹொக்கைடோவில் ஒரு சில பகுதிகளில் கட்டிடங்கள் லேசாக அதிர்ந்த போதும் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இந்த நிலநடுக்கம் தொடர்பாக சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை. இளவரசி கேட்டின் உடல்நிலை தொடர்பில் இளவரசர் வில்லியம் விளக்கம். பிரித்தானிய இளவரசி கேட்டின் உடல்நிலை சீராக இருப்பதாக இளவரசர் வில்லியம் தகவல் வெளியிட்டுள்ளார். இளவரசர் வில்லியம் மருத்துவமனை ஒன்றின் புதிய கட்டிட கட்டுமான பணியில் ஆரம்ப விழாவுக்கு நேற்று சென்றிருந்த நிலையில் மேற்படி விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், குறித்த மருத்துவமனை நிர்வாகிகள் கேட்டின் உடல்நலம் குறித்து அவரிடம் விசாரித்துள்ளார்கள். இதன்போது இளவரசர் வில்லியம் இளவரசி கேட்டின் உடல்நிலை சீராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் நலன் விசாரித்தவர்களுக்கு அவர் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டுள்ளார். பொதுவாக வில்லியம் கேட்டின் உடல்நிலை குறித்து வெளிப்படையாக எதுவும் பேசுவதில்லை எனவும் நேற்று அதிகாரப்பூர்வமாக அவர் இந்த தகவலை தெரிவித்துள்ளதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மன்னர் சார்லஸுக்கு புற்றுநோய் கண்டறியப்பட்டதை தொடர்ந்து இளவரசி கேட்டும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸில் உலக அமைதிக்கான உச்சி மாநாடு, கனேடிய பிரதமர் தெரிவிப்பு. கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உக்ரைனுக்கான முதல் அமைதி மாநாட்டில் கனடா இருக்கும் என தெரிவித்துள்ளார். முதல் உலக அமைதி உச்சி மாநாடு சுவிட்சர்லாந்தில் ஜூன் மாதம் 15 மற்றும் 16ஆம் திகதிகளில் முதல் உலக அமைதி உச்சி மாநாடு நடைபெற உள்ளது. இதில் உக்ரைனுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு போரை எப்படி முடிவுக்கு கொண்டு வருவது என்பது குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. எனவே இந்த உச்சி மாநாடு ஒரு பாரிய மோதலுக்கு மத்தியஸ்தம் செய்ய நடுநிலையான சுவிட்சர்லாந்தின் பல ஆண்டுகளில் மிகவும் லட்சிய முயற்சியாக பார்க்கப்படுகிறது.
கனேடிய பிரதமரின் பதிவு ரஷ்யாவுடனான மோதலில் உக்ரைனுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் கனடா இருந்து வருகிறது. கொந்தளித்த மக்கள் இந்த நிலையில் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது எக்ஸ் பக்கத்தில் உக்ரைன் அமைதி மாநாடு குறித்து பதிவிட்டுள்ளார். அவரது பதிவில் உக்ரைனுக்கான முதல் அமைதி உச்சி மாநாடு ஜூன் மாதத்தில் நடைபெறுகிறது. கனடா அங்கு இருக்கும் உக்ரைனுக்கான நியாயமான மற்றும் நீடித்த அமைதிக்கான எங்கள் பகிரப்பட்ட இலக்கை முன்னேற்றுவதற்கு மற்ற உலக தலைவர்களுடன் இணைவதற்கு நான் எதிர்நோக்குகிறேன் என தெரிவித்துள்ளார். பலஸ்தீனத்துக்கு கிடைத்த பாரிய வெற்றி. பலஸ்தீனம் ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினராக விண்ணப்பிக்க தகுதியான நாடு என்று அதன் பொது சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அங்கு பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக 143 வாக்குகளும் இஸ்ரேல், அமெரிக்கா உள்ளிட்ட 9 நாடுகள் எதிராகவும் வாக்களித்தன. அத்துடன் 25 நாடுகள் வாக்களிக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் பலஸ்தீனம் அந்த அமைப்பின் முழு அங்கத்துவத்துக்கு தகுதியற்றது மற்றும் உறுப்புரிமை வழங்குவதற்கான முடிவை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மட்டுமே எடுக்க முடியும். இதேவேளை ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்ரேலின் நிரந்தர பிரதிநிதி இது தொடர்பான பிரேரணைக்கு தனது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். மேலும் ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கத்துவம் பெறுவதற்கான பலஸ்தீனத்தின் விண்ணப்பத்துக்கு ஆதரவாக இலங்கையும் வாக்களித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. திடீரென கலைக்கப்பட்ட குவைத் நாடாளுமன்றம். குவைத்தின் எமிர் ஷேக் அல் சபாவால் அந்த நாட்டு நாடாளுமன்றம் இன்று அதிரடியாக கலைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குவைத்தின் அரசியல் அமைப்பிலுள்ள சில பகுதிகளை 4 ஆண்டுகளுக்கு இடைநிறுத்துவதாகவும் அவர் அறிவித்துள்ளார். அதிகரித்து வரும் அரசியல் நெருக்கடிகள் மற்றும் தீவிர இஸ்லாமிய வாதத்தின் செல்வாக்கு காரணமாக ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக குவைத்தின் அமீர் ஷேக் அல் சபாவா வெளியிட்டுள்ள காணொலியில் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக மேலும் கருத்து வெளியிட்டவர், அரசை அழிக்க ஜனநாயகத்தை பயன்படுத்துவதை நான் அனுமதிக்க மாட்டேன். முந்தைய ஆண்டுகளில் குவைத் அனுபவித்த ஆரோக்கியமற்ற சூழல் பெரும்பாலான அரசு வசதிகளை அடைய ஊழல் பரவுவதை ஊக்குவித்துள்ளது. துரதிருஷ்டவசமாக அது பாதுகாப்பு மற்றும் பொருளாதார நிறுவனங்களை அடைந்தது. இது நீதி அமைப்பை கூட பாதித்துள்ளது. இது மக்களின் உரிமைகள் மற்றும் சுதந்திரத்தின் சரணாலயமாகும். எந்த உரிமையும் இன்றி மக்கள் பணத்தை ஊழல் செய்தவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் தக்க தண்டனை வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். ரஷ்யா மீது உக்ரைன் ஏவுகணை தாக்குதல், எண்ணெய் ஆலை தீப்பிடித்து 3 பேர் பலி. 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வரும் உக்ரைன் ரஷ்யா போரில் இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் ரஷ்யாவின் ரோவென்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இதில் அங்குள்ள ஒரு எண்ணெய் ஆலை தீப்பிடித்து எரிந்திருக்கின்றது. இந்த தீ மளமளவென அருகில் இருந்த குடியிருப்பு பகுதிகளுக்கும் வேகமாக பரவியிருக்கின்றது. இதனால் அங்குள்ள வீடுகள், வாகனங்கள் போன்றவை சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அடுத்து அங்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மற்றொரு புறம் அந்த எண்ணெய் ஆலையில் சிக்கிய தொழிலாளர்களை மீட்கும் பணியும் இடம்பெற்றுள்ளது. எனினும் அங்கு வேலை பார்த்த 3 தொழிலாளர்கள் உடல் கருகி பலியாகி இருக்கின்றனர். மேலும் 8 பேருக்கு படுகாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் மீட்பு படையினர் அவர்களை மீட்டு சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இந்தியாவுக்கு சவால் விடும் சீன போர்க்கப்பல், பசிபிக் கடற்பரப்பில் புதிய நகர்வு. பிரம்மாண்ட போர்க்கப்பலை சீனா தயாரித்து சமீபத்தில் அறிமுகம் செய்தமையானது இந்தியாவுக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. 80,000 தொன் நிறையுள்ள பிரம்மாண்ட விமானம் தாங்கி போர்க்கப்பலாக இது அமைந்திருக்கின்றது. இதற்கு பியூஜியன் என சீன தரப்பு பெயரிட்டுள்ளது. மிக நவீன தொழில்நுட்பத்தில் இந்த கப்பலை சீனா தயாரித்துள்ளதால் அந்த நாட்டு கடற்படையின் இதன் வரவு முக்கிய மைல்கல்லாக இருக்கும் என நம்பப்படுகிறது. குறித்த கப்பல் சீன கடற்படையில் இணைந்த பின்னர் இந்திய பசிபிக் கடல் பகுதியில் அதன் பலம் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டமானது இந்திய கடற்படைக்கு பெரும் சவாலாக அமைந்திருக்கின்றது. இந்திய கடற்படையில் தற்போது INS Vikramaditya மற்றும் INS Vikrant ஆகிய இரு விமான தாங்கி போர்க்கப்பல்கள் மாத்திரமே கொண்டிருக்கின்றது. தற்போது America, China, Italy, England, India, Japan, France, Spain மற்றும் ரஷ்ய கடற்படைகளில் விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் காணப்படுகின்றன. அமெரிக்காவில் கொடூரம், இரவில் சாலையில் பெண்ணை தாக்கி காருக்கு பின்னால் இழுத்து பலாத்காரம். அமெரிக்காவின் நியூயார்க் நகருக்கு உட்பட்ட பெருநகர பகுதியான பிரான்ஸ்க் பகுதியில் 45 வயது பெண் ஒருவர் அந்த வழியே பின்னிரவு 3 மணி அளவில் சாலையோரம் நடந்தபடி சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது மர்ம நபர் அந்த பெண்ணை பின்தொடர்ந்து சென்றிருக்கின்றார். வெள்ளை துணியால் முகம் தெரியாதபடி மறைத்து கொண்ட அந்த நபர் கையிலிருந்த பெல்ட்டால் அந்த பெண்ணின் கழுத்து பகுதியை சுற்றி திடீரென வீசி அவரை இழுத்துள்ளார். இதில் அந்த பெண் கீழே விழுந்ததும் தரதரவன் அவரை அந்த நபர் இழுத்து சென்றிருக்கின்றார். அதிலிருந்து தப்பிக்க அந்த பெண் முயற்சி செய்திருக்கின்றார். ஆனால் பிடியை விடாமல் அந்த நபர் 2 கார்களுக்கு நடுவில் கொண்டு செல்கின்றார். அதில் ஒரு கட்டத்தில் அந்த பெண் மயக்கமடைந்து விடுகிறார். இதன் பின்னர் அந்த பெண்ணை சுயநினைவில்லாத நிலையிலேயே அந்த நபர் பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு தப்பி சென்றதாகவும் இது பற்றி தகவல் அறிந்து வந்த போலீசார் அந்த பெண்ணை மீட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதன் பின்னர் நியூயார்க் சமூக சுகாதாரம் மற்றும் மருத்துவமனையில் அவர் சேர்க்கப்பட்டுள்ளார். சிகிச்சைக்கு பின்னர் அவர் உடல்நலம் தேறி வருகிறார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த நபரின் புகைப்படம் ஒன்றையும் போலீசார் வெளியிட்டு அவரை தேடும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். அமெரிக்காவில் இரவில் சாலையில் தனியாக நடந்து சென்ற பெண்ணை மர்ம நபர் தாக்கி பாலியல் பலாத்காரம் செய்த கொடூர சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.